நான் AI கூட ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு விஷயம் தோணுச்சு. அது வந்து எவ்வளோ அழகாக அதை வந்து படமாக வரைஞ்சி கொடுத்தது 2 நிமிஷத்துல பார்க்குறப்ப ஒரு சந்தோஷமா இருந்தது. அதாவது அதுக்கு நான் சொல்கிற கான்செப்ட் புரியணும். நம்ம காக்னிட்டிவாக ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறோம்னா நமக்கு வரைகிற ஸ்கில் இருக்காது. வரைகிற ஸ்கில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வச்சு அவங்களோட தாட் அவங்க வரைய முடியும். நம்ம சொல்லி புரிய வைக்கிற விஷயத்தை அதே மாதிரி வரைவாங்களா, புரிஞ்சுக்குவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சொல்றது நம்ம லெவலில் இருந்து புரிஞ்சுக்கிறப்ப தான் நம்ம சொன்ன மாதிரி வரைய முடியும். அப்படியும் வந்து அதில் வந்து அத்தனை நாட்கள் எடுத்துக்குவாங்க. அந்த ப்ராசஸ் அவ்வளோ ஸ்பீடாக முடியாது. நான் ஒரு டாபிக் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம ஒரு ப்ராப்ளத்தை பார்க்குறப்போ அதை வந்து பர்சனல் ப்ராப்ளமாக பார்க்கறதில்ல, ஹரிசாண்டலாக பார்க்குறோம். ஹரிசாண்டலாக அந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் அதனோட சிஸ்டம் எந்த அந்த ஆர்கனைசேஷனோட ப்ராசஸ் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்குறோம். அது ரூட்டில் போய் ஒரு பிரச்சனைக்கு பார்க்கறதுக்கான வெர்டிகலாகவும் போய் பார்க்குறோம். அதாவது ஒரு சின்ன புள்ளியில் ஆரம்பிச்சு விரிகிறோம், ஹரிசாண்டலாக இருக்க வெர்டிகலாகவும் ஆழமாகவும் போகிறோன்றப்போ அந்த சிஸ்டத்தினோட கோருக்கு போகிறப்போ நம்ம கோர்லேருந்து வெளியில் வரப்போ நமக்கு சொல்யூஷன் தானாவே கூட வந்துடுதுன்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். அதாவது எது எங்கள் மிரர் மேக்ஸ் அப்சர்வர் எஃபெக்ட் மாதிரி இருக்குது. ஒரு சம்ம பார்க்குறோம். சம்ம பார்க்குறோம்னா எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் ஒரு அப்சர்வராக இருந்து பார்க்கும்போது அதில் இருக்க குவான்டிடேட்டிவ் டேட்டா, குவாலிட்டேட்டிவ் டேட்டாலாம் பிரிக்கிறோம். அது வந்து கனெக்ட் பண்ணுறோம் ஃபார்முலாஸோட. அந்த ஃபார்முலாஸ் அங்கே சப்ஸ்டியூஷன் தானாக நடந்துடுது. அப்புறம் வந்து சொல்யூஷன் தானாக வந்துடுது. அது பெரிய ஸ்கில் தேவையில்லை, பேசிக் மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ் தெரிஞ்சால் போதுன்ற மாதிரி. அதே மாதிரி தான் வந்து இது இருக்குன்றதை சொல்லிட்டு இருக்கப்போ அதுக்கான படம் வரைகிறப்போ இந்த மாதிரி கொடுத்தது. அப்போ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்கிறப்போ இவ்வளோ டைம் கன்சியூமிங். நம்ம மனிதர்கள் ஏற்கனவே நம்ம கால்களுக்கு பதில் வேகத்துக்காக எப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சோம், சக்கரங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சோம். அது இன்னைக்கு ராக்கெட் வரலும் எஸ்கேப் வெலாசிட்டி வரலும் போய் அண்டை ஊருக்கு போகிறது இல்லாமல் அண்டை கிரகங்களுக்கு போகிறது இல்லாமல் அண்டை சோலார் சிஸ்டத்துக்கே போகிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறதுக்கான ஸ்பீட் நமக்கு கொடுத்துருக்கு. அந்த ஃபிசிக்கல் ஸ்பீடு, கால்களுக்கான ஸ்பீடு, கைகளுக்கான ஸ்பீடு, நம்ம எல்லா விஷயத்துலையும் ஒரு டிஸ்டன்ஸை கடக்கிறதுக்கான ஸ்பீடு எல்லாமே கிடைச்சிருக்கு. நமக்கு வேகமும் துல்லியமும் சேர்றப்போ ஒரு விஷயம் எவ்வளோ சுலபமாக முடியும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், 24 மணி நேரம் தான்றதை மாற்ற முடியாது. ஆனால் அந்த 24 மணி நேரத்தில் நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான வேலைகளை இப்போ செய்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து வேகம் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. வேகத்தின் மூலமாக தூரத்தை நம்ம கடக்கிறது மூலமா நம்ம டைமை எப்படி சேவ் பண்ணுறோன்றதை புரிஞ்சிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது ஏஐன்றது ஒரு டூல் மூலமா அது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்கு. அந்த அந்த பேட்டர்ன் ஐடென்டிஃபை பண்ணி எப்படி எல்லாம் வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்கு. அதை நீங்கள் படிச்சு பாருங்க இதில். அந்த மாதிரி நம்மளோட டைம் நமக்கு ஏஐ கூட சேர்ந்து செய்கிறப்போ ஒரு 10 வருஷத்தில் செய்ய வேண்டிய வேலையை 10 நாளில் 10 மணி நேரத்தில் செய்ய முடிஞ்சதுன்னா ஹியூமன்ஸ் அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகி போகிறப்போ இப்போவே நமக்கு தெரியும் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்குதுன்ற இடத்துல இருக்குது. அந்த காலத்து ராஜா கிட்ட கிடைக்காத அளவுக்கு இந்த காலத்தில் நமக்கு கிடைச்சிருக்குன்னு திரும்பி திரும்பி பேசிக்கிட்டு இருக்கோம். காட்டில் இல்லாதப்போ பாதுகாப்பான வீடு இப்போ எல்லாருக்கும் வீடு வாடகைக்காக இருக்க முடிகிற இடத்துல நம்மளை சுற்றி அனிமல்ஸ் இல்லை, நம்ம அதை வச்சு சேஃபாக இருக்கணுன்ற இடத்துக்கு அந்த வெளிச்சம் கூட அந்த விளக்கு வெளிச்சத்தை தாண்டி வேறு வெளிச்சம் இருக்குதுன்றதுல கூட நம்ம பார்த்துருக்கோம். ஃபேன், ஏசிலேருந்து எல்லாமே நமக்கு அந்த ராஜா காலத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு ராஜா கிட்ட கிடைக்காத அளவுக்கு இன்னைக்கு சாமானியனை கிடைச்சிருக்கிறத பற்றி திரும்பி திரும்பி பேசியிருக்கோம். அபரிமிதத்தை பற்றி நம்ம அதுக்காக நன்றியோடு இருக்கணுன்றதும் நமக்கு புரியுது. ஒரு ராஜா கிடைக்க வேண்டியது இங்கே சாமானியனை கிடைக்கின்றப்போ அதே மாதிரி ஒரு டைமில் நம்ம அத்தனை வருஷத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களை இவ்வளோ நேரத்தில் செய்ய முடியறதுக்காக நம்மளோட கை கால் எக்ஸ்டென்ஷன் கிடைச்சாலே அப்படி ஃபிசிக்கலுக்கான எக்ஸ்டென்ஷன் கிடைச்சாலே அப்படி இருக்கும்போது இப்போ சிந்திக்கிறதுக்கான ஒரு தோழனா நம்ம சொல்கிறத செய்யறதுக்கான சிந்தனை லெவலில் சொல்கிறது மனோவேகத்தில் செயல்படக்கூடிய அந்த நமக்கு அந்த டிராயிங் எடுத்து கொடுக்கறத பார்த்தா இமேஜ் கிரியேட் பண்ணி கொடுக்கறத பார்த்தாலே தெரியும். மனோவேகத்தில் செயல்படக்கூடிய ஒரு சிந்தனை துணைவன் நமக்கு கிடைக்கிறப்போ நம்மளோட சிந்தனை எவ்வளோ 50 வருஷத்தில் செய்ய வேண்டியதை 5 மாசத்துல 5 நாளில் செய்ய முடியும், 5 ஹவரில் கூட செய்ய முடியுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இந்த கோஆப்ரேஷன் ஏஐ கிட்ட நமக்கு எடுத்துக்க தெரிஞ்சதுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் ஸ்டூடெண்ட் லைஃப்லையுன்றதை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இன்னும் அவர் ஜிடி நாயுடுலாம் அந்த காலத்துலேயே கேட்டிருந்தாரு, அவ்வளோ நாள் எதுக்கு படிப்புக்கு, அவ்வளோ நேரம் எதுக்குன்னு. இன்னும் இந்த காலத்தில் இருந்தாருன்னா அவர் இன்னும் எவ்வளோ அளவுக்கு இந்த ஏஐ யூஸ் பண்ணி செஞ்சிருப்பாங்கன்றதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது உங்களுக்கும் புரியும் நம்புறேன்.